Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் தங்கச்சி ஒரு பையன் காப்பாற்றிருப்பான்ல, அவன் அவளை வீட்டில் வந்து விடுறதுக்காக வந்திருக்கான். தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான், என் பேர் சமீர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ரொம்ப நன்றிப்பா என் பொண்ணை காப்பாற்றுனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவனும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். நம்ம தங்கச்சிக்காரிக்கும் வந்து அவனை பிடிச்சி போயிடுச்சோ என்னமோ தெரியல, லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். அவன் போனதுக்கப்புறம் அப்பா சொல்கிறாரு, உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, இன்னொரு விருந்தாளி இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு. யாருன்னு பார்த்தா நம்ம ரசியா தான் வந்துட்டுருக்கா. இவ யாருன்னு கேட்டால் இவரோட அக்காவாம், பெரிய அக்காவாம். என்னோட பெரிய அக்கா துபாயில் இருந்தாங்க, இப்போ தான் அவங்க இந்தியாவுக்கு திரும்ப வந்திருக்காங்க, அவங்க இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதும் சூனியக்காரிக்கே ஒன்றும் புரியல, என்னது அக்காவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பசங்கள்ட்டையுமே அறிமுகப்படுத்தி வச்சுட்டு இருக்காரு, இவங்க தான் உன்னோட அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் சலாம் சொல்லி வரவேற்றுட்டு இருக்காங்க. இப்போது நைட் ஆகிடுது. இந்த தம்பிக்காரன் வந்து ஏதோ ஒரு பொண்ணை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பான் போல், ஃப்ரெண்டு தான் போல். அவள் குடிக்கிற ட்ரிங்க்ஸில் வந்து ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றான். அடுத்த நிமிஷமே அவள் வந்து மயக்கம் வருது, தூக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா போல். அவளை தூக்கிக்கிட்டு நேராக அண்ணங்காரனோட ரூமுக்கு தான் வரான். எதுக்காக அப்படின்னு தெரியல. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. நேற்று அப்படி என்னதான் நடந்துச்சு, நான் எப்படி திரும்ப வீட்டுக்கு வந்தேன், நான் கல்லாதானே மாறி இருந்தேன் ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்கும் போது அவளுக்கு ஒரு வழியாக ஞாபகம் வந்துடுது, நம்ம ஹீரோ தான் அவளை காப்பாற்றிருக்கான் அப்படிங்கிற விஷயம். அதாவது அவன் அழுது I love you Mahira அப்படின்னு சொன்ன விஷயம் கூட இவளுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அப்படின்னா அவர் என்ன காதலிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிக்கிறா. இந்த விஷயத்தை போயிட்டு அவர்கிட்டே போய் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூமுக்கு வந்து பார்க்குறா. ரூமில் அவன் படுத்து கிடக்கான். அவனை போய் எழுப்புனா நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இங்கே பாருங்க அசாத் சார், நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நேற்று என்ன நீங்கள் தான் நான் காப்பாத்துனீங்க அப்படின்னு கேட்டா, அப்படிலாம் எதுவும் இல்லையே, ஃபர்ஸ்ட் நீ எதுக்காக என் ரூமுக்கு வந்த, என் ரூமுக்கு வந்தால் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியும் தானே, நான் சொல்லியிருக்கேன்ல, இங்கேருந்து போ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கான். எதுக்காகனா இவனால தான் அவளுக்கு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு இவன் தப்பாக நினச்சிக்கிட்டான் அதனால. ஆனால் அவளும் சொல்கிறா, சும்மா நடிக்காதீங்க, என்கிட்ட ரூடாக இருக்கிற மாதிரி, உண்மையிலே நீங்கள் என்னை காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா அவனுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிற மாதிரி கேட்டா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, நேற்று நைட்டு நீங்கள் I love you Mahira அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மனசில் நான் இருக்கேனா, உங்களுக்கு உண்மையிலே என்னை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அவாய்ட் பண்ண தான் பார்த்துட்டு இருக்கான். உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா டக்குன்னு அவளை பிடிச்சி தள்ளி விட்டுறான். நான் தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் இப்படிலாம் என்கிட்ட நடந்துக்கிட்டு என்னத்தை நிரூபிக்கணும்னு பார்க்குறீங்க, உண்மையிலே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை வாயை திறந்து சொல்லலாம்ல, என்கிட்ட இப்போ சொல்லுங்க, நான் தான் உங்ககிட்ட இப்போ வந்து நேரடியாக கேட்குறேன்ல, உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா உண்மை என்னன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா, வா காட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை வேணும்னே கண்ணாடி முன்னாடி அழைச்சிட்டு போயிட்டு, உன் முகத்தை நீ கண்ணாடியில் ஒரு தடவையாவது பார்த்துருக்கியா? இந்த மாதிரி ஒரு அசிங்கமான பொண்ணை வந்து நான் காதலிப்பேனா? உனக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. சோடாபட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு பல்லில் கிளிப் போட்டுக்கிட்டு இப்படி இருக்கிற ஒரு பொண்ணை நான் காதலிப்பேனா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. நீ கனவு காண்றதை விட்டுட்டு இங்கேருந்து கிளம்பு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை பிடிச்சி ரூமை விட்டே துரத்தி விட்டுறான். அதனால அவளுமே வந்து அழுதுட்டு போயிட்டு இருக்கா. என்ன இருந்தாலும் இவன் இப்படிலாம் அவளை வந்து இன்சல்ட் பண்ணியிருக்க கூடாது. அவளுக்கு ரொம்பவே அது ஹர்ட் ஆயிடுச்சு. அப்படியே அழுதுட்டு போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு குரல் கேட்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு இவனும் திரும்பி பார்க்குறான், அவளும் திரும்பி பார்க்குறா. பார்த்தா நம்ம ஹீரோவோட பெட்டில் வந்து அந்த பொண்ணு படுத்திருக்கா. தம்பிக்காரன் தான் கொண்டு வந்து போட்டிருப்பான் போல. இப்போதான் அவனுமே கவனிக்கிறான் இந்த பொண்ணு யாரு அப்படிங்கிற மாதிரி. உடனே நம்ம ஹீரோயினி தப்பாக நினச்சிக்கிட்டா, அப்படின்னா இந்த பொண்ணு கூட நீங்கள் இருக்கிறதுனால தான் என்ன அந்த ரூமை விட்டு துரத்துறீங்களா அப்படின்னு கேட்டா. உடனே இவனும் யோசிக்கிறான், இந்த பொண்ணு யாரு, எப்படி இங்கே வந்தான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பொண்ணு இங்கே வந்திருக்கிறதுனால, என் கூட இருக்கிறதுனால மாஹிரா என்னை வெறுத்து இந்த வீட்டை விட்டே போயிடுவா, அதுவும் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, ஆமாம் இந்த பொண்ணு என் கூட தான் இருக்கா, அதனால தான் நான் உன்னை இங்கேருந்து துரத்துனேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி அழகான பொண்ணுங்களை தான் பிடிக்கும், ஒன்றும் இல்லை இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை ரூமை விட்டு துரத்திடுறான். அவளை அழுதிட்டு அங்கேருந்து போயிடுறான். I'm so sorry Mahira, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வேலையை பார்த்தது அமாத்தா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் சூனியக்காரியோ ரசியா கிட்ட கேட்டுட்டு இருக்கா, நீ என்னோட நாத்தனாருங்கிற விஷயத்த என்கிட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இப்போ நம்மளோட சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த பொண்ணு கூட இருக்கிறது தான் நல்லது, அதுக்காக தான் நானும் இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயினி அழுதிக்கிட்டே அந்த பக்கமாக போயிட்டு இருக்கா. இதை அந்த சூனியக்காரியும் பார்த்துட்டு இவ எதுக்காக அழுதிக்கிட்டே போயிட்டு இருக்கா, அதுவும் வந்து அசாத்தோட ரூம்லேருந்து வெளியே வந்துட்டு இருக்கா அப்படின்னா அசாத்தோட ரூமுக்கு இவ திரும்பவும் போயிட்டாளா, அதனால அவன் திட்டி அனுப்பிச்சிட்டானா, ஒருவேளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டானா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பயப்படுறா. அது மட்டும் இல்லாமல் அவள் வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா அப்புறம் நம்மளோட சக்தி நம்மளை விட்டு போயிடுமே, அவளை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா. அப்போ ரசியா நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. காதலை வச்சு தான் அவளை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டா, உனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, அதில் ஏதாவது ஒரு பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிரு, அதுக்கப்புறம் அவள் இதே வீட்டில் தான் இருப்பா உன்னோட மருமகளா, இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா, என்ன பேசிகிட்டு இருக்க, அவ ஒரு சாதாரண பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் அவ என் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரி, அந்த மாதிரி ஒரு பொண்ணை போயிட்டு என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேனா அப்படின்னு கேட்டா, அவ ஒன்றும் சாதாரண பொண்ணு இல்லை அப்படிங்கிறத நீ மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், ஆமாம் அது எனக்கும் தெரியும், அவளை இந்த வீட்டில் இருக்க வைக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவெடுத்துட்டா போல. பட் எந்த பையனுக்கு அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ மறுநாள் ஆயிடுது. காலங்காத்தில் வீட்டை விட்டு போகிறா போல ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிட்டு இருக்கா. இதை அவளோட அக்காக்காரிங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு அவளுங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவள் முன்னாடி வந்து நடிச்சிட்டு இருக்காளுங்க. என்ன மாஹிரா, நீ இங்கேருந்து போறியா, நீ இங்கேருந்து போயிட்ட அப்படின்னா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேனே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசினா, நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு சிம்லாவில் வேலை கிடச்சிருக்கு, அதனால நான் உடனடியாக போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டை விட்டுமே கிளம்பிடுறா. ஆனால் அந்த வேலையை ஏற்பாடு பண்ணதே நம்ம ஹீரோ தான். எதுக்காகனா இவ இங்கேருந்து போனா அப்படின்னா அவளுக்கு வீடு வாசனை எதுவுமே கிடையாது, தங்குறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் ஒரு இடம் கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால நம்ம ஹீரோவோட ஏற்பாடுனால தான் அவள் அந்த வேலைக்கே போய் ஜாயின் பண்ண போறா. அவள் அப்படி வீட்டை விட்டு கிளம்பி போகிறத இவனும் பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னை விட்டு நீ விலகி இருக்கிறதா நல்லது, அப்போதான் உன்னோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி இவன் தப்பாக நினச்சிக்கிட்டானேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவளும் கிளம்பி ஆட்டோவில் போயிட்டுருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஆட்டோக்காரன் நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிடுறான். இதுக்கப்புறம் நான் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவளுக்கு ஒன்றுமே புரியல. இப்படி நடு ரோட்டில் இறக்கி விட்டு போனால் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா 4-5 பேர் வந்து ஒரு வேனில் வந்து அவளை கிட்னாப் பண்ணி தூக்கிட்டு போயிடுறாங்க. எங்கே தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு பியூட்டி பார்லருக்கு தான். அங்கே அந்த சூனியக்காரியும் ரசியாவுமே நின்றுட்டு இருக்காங்க. எதுக்காக என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் சிம்லாக்கு போயாகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இங்கே பாருமா, நான் உன்னோட வாழ்க்கையும் உன்னோட முகத்தையும் மாத்துறதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ஸோ அதனால அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ண போறாளுங்கன்னு தெரியல. அப்படியே அங்கே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ வந்து கால் பண்ணிட்டு இருக்கான். சிம்லாக்கு அவ வந்துட்டாளா அப்படின்னு கேட்டா, இல்லை சார் அவங்க இன்னும் வரல, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவன் பயந்து போய்ட்றான். இந்த விஷயத்த ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவளை தேடி போயிட்டு இருக்கான். அப்போ பார்த்தா தம்பிகாரன் வந்து வேணும்னே இவன்கிட்ட உரண்டு இழுத்துட்டு இருக்கான். என்ன ப்ரோ, அவளை நீ தான் இந்த வீட்டை விட்டே துரத்துன, இப்போ பார்த்தா அவளை திரும்ப கூட்டிட்டு வரதுக்காக போயிட்டு இருக்கியா, அவ ஒரு சாதாரண வேலைக்கார பொண்ணு, ஆனால் அவளுக்காகலாம் நான் இவ்வளோ எஃபெக்ட் போட வேண்டியதாயிடுச்சு பத்தியா, என்ன பண்றது, உன்னை பழி வாங்கணும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். உடனே இவனு கேட்குறான், அப்படின்னா அந்த பொண்ணை என்னோட ரூம்ல கொண்டு வந்து விட்டது நீதானா அப்படின்னு கேட்டா, தப்பா சொல்ற ப்ரோ, உன்னோட ரூம்ல இல்லை உன்னோட பெட்ல கொண்டு வந்து படுக்க வச்சேன், அதை பார்த்துட்டு தானே மாஹிரா இங்கேருந்து கோவப்பட்டு போனா. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியல, அவ எதுக்காக ஒன்ன அந்த பொண்ணு கூட பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு போகணும் அப்படின்னா அவ உன்னை காதலிக்கிறாளா அப்படின்னு கேட்டா, அவ மட்டும் இல்லை நானும் அவளை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, அந்த பொண்ணை நீ காதலிக்கிறியா அப்படின்னா அந்த பொண்ணை சும்மா விடக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அவனுக்கு பயங்கரமாக கோந்துருது. அவளை மட்டும் நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச அதுக்கப்புறம் நான் உன்னை கொன்னுட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடிச்சா, ஒரு சாதாரண வேலைக்கார பொண்ணுக்காக நீ என்னையே அடிக்கிறல்ல, இதுக்குன்னே பாரு அவளை நான் என்ன பண்றேன்னு, அவளை நீ காதலிக்கிறல்ல, ஆனா அவ பதிலுக்கு ஒன்னும் இல்லை என்னதான் காதலிப்பா, அப்படி ஒரு கேமை நான் அவகிட்ட விளையாட போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதும் கோவம் வந்துருது. அவன் இவனை அடிக்க போறான், இவன் அவனை அடிக்க போறான், ரெண்டு பேரும் அப்படி போஸ்ட் கொடுத்து நின்றுட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா கதவை திறந்துட்டு யாரோ ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கிறது தெரியுது. ரெண்டு பேருமே அப்படியே ஸ்டக் ஆகி அந்த பக்கமா பார்த்துட்டு இருக்கானுங்க. பார்த்தா அது நம்ம ஹீரோயினி தான். அதாவது அவ கண்ணில் வந்து அந்த பொட்டி கண்ணாடி இல்லை, அப்புறம் பல்லுல வந்து அந்த கிளிப்பு இல்லை, இப்போ நார்மலாக நம்ம பழைய சனம் எப்படி இருப்பாளோ அவளை மாதிரியே இருக்கா, ரொம்ப அழகா வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்துட்டு அண்ணனும் தம்பியும் வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கானுங்க. இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.